Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி வெற்றி பெற்று அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்கள், அவர்களது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் இது வெற்றி பெற்று அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் பற்றிய செய்தி தொகுப்பு அல்ல. வெற்றி பெற்று தோற்றவர்களின் கதை, வெற்றி பெற்று இதயங்களை வென்றவர்களின் கதைதான் இது. திருப்பூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவி சுகாசினி. கடந்த மார்ச் 25ஆம் தேதி 12ஆம் வகுப்பு தேர்வுக்காக பேருந்துக்காக காத்திருந்த போது அரசு பேருந்து நிற்காமல் சென்றதால் நீண்ட தூரம் பேருந்தை துரத்தி பின்னால் ஓடிச் சென்று பயணித்து தேர்வு எழுதிய மாணவி தேர்வில் வெற்றி பெற்று 437 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அவரை பெற்றோர் மற்றும் அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணேன். அப்போ பஸ்ஸு நிற்காம போச்சு. அதனால பஸ் துரத்தி ஏறினேன். அப்புறம் பதட்டத்தில் எக்ஸாம் எழுதினேன். மார்க் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு ஃபிசிக்ஸில் மட்டும். இல்லாச்சும் கொஞ்சம் நல்லா மார்க் எடுத்திருப்பேன். கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடச்சா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் படிக்கிறதுக்கு. காலேஜ் படிக்க மட்டும் ஹெல்ப் பண்ணால் போதும்.
அடுத்ததாக தேனி மாவட்டம் போடியநாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராணி. இவர் 1973ஆம் ஆண்டு அங்குள்ள பங்கஜம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் PUC முடித்துள்ளார். இந்நிலையில் கணவர் தங்கராஜ் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் ராணி மட்டும் தனியாக இருந்து வந்துள்ளார். இவருக்கு 2 பிள்ளைகள் உள்ள நிலையில் தனியாக வசித்து வந்த ராணிக்கு கல்லூரியில் படிக்க வேண்டுமென்ற எண்ணம் தோன்றியது. இந்நிலையில் கடந்த ஆண்டு 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய அவர் இந்த ஆண்டு நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியுள்ளார். இதில் 346 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். 70 வயது ஆகிவிட்டாலும் நம்பிக்கையோடு தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மூதாட்டி ராணியை சமூக வலைத்தளத்தில் பலரும் பாராட்டி வருகிறார்கள். அதேபோல் சென்னை அருகே உள்ள பூந்தமல்லியில் பார்வைத்திறன் குறைபாடு கொண்டவர்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்து பார்வை குறைபாடுடைய 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர்.
இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 17 மாணவ மாணவியர்கள் எழுதியிருந்தனர். இதில் தேர்வு எழுதிய 17 மாணவர்களுமே தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் தமிழகத்திலேயே இந்த அரசு பள்ளியில் கணினி மூலம் தேர்வு எழுதும் பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட முதல் மாணவர் என்ற பெருமையை பெற்ற எம் ஆனந்த் 486 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியிலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றுள்ளார். மேலும் 17 பேருமே தேர்ச்சி பெற்றதால் தற்போது அரசு பார்வை குறைபாடுடையோர் மேல்நிலைப் பள்ளி 100% தேர்ச்சி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கல்வியாண்டிற்கான மாணவர்களுக்கான சேர்க்கையும் தொடங்கி நடைபெறுவதாக பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, சிறைச்சாலை என்றாலே கைதிகள் வன்முறையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள், குற்றங்களுக்கு பிளான் போடும் இடமாகவே பயன்படுத்திக் கொண்டிருப்பார்கள் என தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் அங்கு கைதிகள் படித்துக் கொண்டும் இருப்பார்கள் என்பதை காண்பித்திருக்கிறது கோவை மத்திய சிறை. 23 கைதிகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று பாராட்டுக்களை குவித்து வருகிறார்கள். இப்படி பலரும் இதயத்தை வென்று கொண்டிருந்தாலும் தேர்ச்சி பெற்ற வீடுகளில் பெரும் சோகமும் ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள மல்வார்பட்டி ஊராட்சி ஒத்தையூரைச் சேர்ந்தவர்களான பாலமுருகன் அமராவதி தம்பதியரின் மகன் சுகுமார் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் குரூப் படித்து பொதுத் தேர்வு எழுதியிருந்தார். ஆனால் சுகுமார் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது ஆட்டோ மோதி கடந்த மாதம் 21ஆம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது குடும்பமே இதை நினைத்து சோகத்தில் கதறி அழுது கொண்டிருக்கிறது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தைச் சேர்ந்த +2 மாணவி தேர்வில் தோல்வியடைந்து விடுவோமோ என்ற பயத்தில் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என கூறப்பட்டது. ஆனால் 413 மதிப்பெண்கள் எடுத்து மாணவி தேர்ச்சி பெற்றதை அடுத்து அக்குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்ததாக கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் நடந்த கோவில் திருவிழாவின் போது கடந்த 4ஆம் தேதி கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட +2 தேர்வு எழுதிய சியாம் சுந்தர் 351 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இதனால் அவரது குடும்பத்தினரும் கதறி அழுது கொண்டிருக்கின்றனர். இப்படி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் அக்குடும்பத்தினர் மத்தியில் சோகம் நிலவியிருக்கிறது.
இதில் விபத்து, சண்டையில் உயிரிழப்பது என்பது வேறு. ஆனால் மாணவர்கள் தோல்வி பயத்தில் தற்கொலை செய்து கொண்டதுதான் விவாதத்திற்குட்பட்டது. கொஞ்சம் காத்திருந்திருந்தால் வெற்றியை ருசித்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்திருக்கலாமே. ஒருவேளை தோல்வியே அடைந்திருந்தாலும் அடுத்தடுத்த தேர்வுகளில் வெற்றி பெற்றிருக்கலாமே என்பதுதான் பலரது ஆதங்கமாக உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. அதாவது கர்நாடக மாநிலம் பகல்கோட் பகுதியைச் சேர்ந்தவர் அபிஷேக். 10ஆம் வகுப்பு மாணவரான இவர் பொதுத் தேர்வில் 625க்கு வெறும் 200 மதிப்பெண்கள் மட்டும் பெற்று படுதோல்வியடைந்தார். தேர்வில் எந்த ஒரு பாடத்திலும் அவர் தேர்ச்சி பெறவில்லை. இதனால் அபிஷேக் மிகவும் கவலையில் இருந்தார். பெற்றோர் தன்னை என்ன செய்ய போகிறார்களோ என்ற அச்சத்தோடு காணப்பட்டார். ஆனால் அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. மகன் தேர்வில் தோல்வியடைந்ததால் பதட்டத்துடன் இருப்பதை கண்டனர். அபிஷேக்கிடம் பெற்றோர்கள் எந்த கோபத்தையும் காண்பிக்காமல் அருகிலுள்ள பேக்கரியில் கேக் ஒன்றை ஆர்டர் செய்தனர். அதில் அபிஷேக் பெற்ற மதிப்பெண்ணையும் அதன் சதவீதத்தையும் குறிப்பிட்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என தலைப்பையும் வைத்தனர். பின்னர் அந்த கேக்கை அபிஷேக்கை வைத்தே வெட்ட வைத்து அவருக்கு பெற்றோர் ஊட்டி மகிழ்ந்தனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் படு தோல்வியடைந்த மகனை பெற்றோர் திட்டாமல் மீண்டும் முயற்சிக்கலாம் என்ற நம்பிக்கையை சொல்லி கேக் வெட்டி கொண்டாடியது அப்பகுதி மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒருவேளை பெற்றோர் கண்டித்திருந்தால் அந்த மாணவர் என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம். ஆனால் பெற்றோர் சாதுரியமாக செயல்பட்டதால் அந்த படுதோல்வி மாணவர் மீண்டும் தேர்வுக்கு தயாராகிவிட்டார். ஆனால் பல மாணவர்கள் தோல்வி அடைந்து விடுவோம் என்றும் தோல்வி அடைந்து விட்டோம் எனவும் தங்களது உயிரையே மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தடுக்கும் விதமாக அபிஷேக்கின் பெற்றோரோ இப்படியொரு செயலை செய்து பலரது இதயங்களில் ஆல்பாஸாகிவிட்டார்கள். தேர்வில் தோல்வி என்பது தோல்வி அல்ல, ஆனால் அதற்காக உயிரை மாய்த்துக் கொள்வதுதான் உண்மையான தோல்வி என்கிறார்கள் கல்வியாளர்கள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.